ஹாய் மக்களே, வணக்கம். இன்னைக்கு எங்கள் வீட்டில் தூதுவளை நிறைய துளுத்துருக்கு. இதை வச்சு ஒரு டிஷ்ஷு செய்வோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். தேவைப்பட்டது செய்ய போகிறேன். இது வந்து இட்லி மாவு, புதுசாக அரைச்ச இட்லி மாவு. ஒரு கிண்ணம் மாவு எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மிளகு சீரகம் எடுத்துக்கலாம். ஒரு முட்டை, தூதுவளை நல்லா வந்து க்ளீனாக 2-3 தண்ணியில் கழுவி அலசி எடுத்துக்கோங்க. இப்போ எப்படி செய்யலான்னு பார்ப்போம். தூதுவளை பணியாரம் செய்ய போகிறேன். முட்டை பணியாரம் எப்படி செய்யலான்னு பார்ப்போம். கொஞ்சம் வதக்கிறதுக்கு நெய், இந்த நெய்யை ஊற்றிப்போம். சும்மா லேசாக வதக்கிறதுக்கு தான் இந்த மிளகு சீரகத்தை போட்டுப்போம். ரொம்ப கருகிற அளவுக்கு வதங்க வேண்டாம். அடுத்து கீரையை போட்டுப்போம். லேசாக ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். புதினா மாதிரி பச்சை வாசனை போனால் போதும். இதை லேசாக வதக்கிட்டு அரைச்சிருவோம். பாருங்கள், அவ்வளோ கீரை எவ்வளோண்டு ஆயிடுச்சு பாருங்கள் வதக்கினோடனே. இது சளிக்கு ரொம்ப நல்லது. நான் ஒரு 50 இலை இருக்கும். கிள்ளும் போதே நான் வந்து எண்ணிக்கிட்டே பறித்தேன். வதக்கணுன்னா பாருங்கள் எவ்வளோண்டு இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக சில பேர் சாப்பிட பிடிக்காது. நம்ம வந்து இந்த மாதிரி வந்து கலந்து சுட்டு கொடுத்தோம்னா சளிக்கு ரொம்ப நல்லது. ஜாரில் போட்டுருவோம். இதில் வந்து ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிப்போம். ரெண்டுத்தையும் நல்லா நைஸாக அரைச்சிப்போம். கொஞ்சம் மஞ்சாத்தூள் போட்டுப்போம். சும்மா ஒரு சிட்டிகை போட்டால் போதும். இப்போ இதை ஊற்றிடலாம். இதில் நல்லா கலக்கிப்போம். நல்லா கலக்கிடலாம். இதை பணியார சட்டி வச்சு எல்லாத்துலேயும் ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றிப்போம். நல்லா காயட்டும். மாவு நல்லா கலக்கியாச்சுங்க. பாருங்கள், இந்த கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கணும். நல்லா காஞ்சிச்சுங்க. இப்போ ஊற்று ஒன்று ஒன்றா. பணியாரம் சாப்பிட்டா எப்படிங்க சளி குணமாகும்னு சொல்லாதீங்க. கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள். சளி குணமாகலைன்னா கேளுங்க. பசங்களுக்கு மருந்து, துவையல், கஷாயம்னு கொடுத்தா குடிக்காது. இந்த மாதிரி உணவில் கலந்து அதுங்களுக்கு கொடுத்துட்டோம்னா நம்மளுக்கு அதுங்களுக்கு நல்லா ஆகிட்ட பிறகு நமக்கு ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். நல்லா மூடிட்டேன். ஃபுல்லாக ஃப்ளேமை கம்மி பண்ணி வச்சிடணும். ஹையில் வைக்கக்கூடாது, மைல்டாக தான் எரியணும். வந்துச்சா பார்ப்போம்.
நானே தட்டில் தொடச்சிட்டேன். திருப்பிடுவோம். எப்படி அழகாக திருப்பு வருது பார்த்தீங்களா? டேஸ்ட் அமக்கலமாக இருக்காங்க. இது வந்து கீரையில் செஞ்சதுன்னு சொன்னால் நம்பவே மாட்டாங்க. சாயம் போட்ட மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக. இந்த கலருக்காகவே பிள்ளைங்க ஆசையாக சாப்பிடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வெந்துருச்சா பார்ப்போம். இப்படி கம்பியில் குத்தி பார்த்தோம்னா ஒன்றுமே ஒட்டலைன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். எடுக்கிற பக்குவத்துக்கு வந்துருச்சு. இந்த பணியாரம் பார்த்தீங்களா, எவ்வளோ சாஃப்ட்டு பார்த்தீங்களா? பஞ்சு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இது முட்டை போட்டு செய்கிறதுனால சாஃப்டாக வரும். இனிமேல் சளி பிடிச்சதுன்னா கவலைப்படாதீங்க. பணியாரம் சாப்பிட்டீங்கன்னா சளி சரியாயிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.